வணக்கம், எங்கள் சேனலுக்கு வருக. இன்றைய காணொளியில் பகவான் ஆரியமானின் அற்புதமான கதையையும் அவரது பிரபஞ்ச முக்கியத்துவத்தையும் நாம் புரிந்து கொள்வோம். பகவான் ஆர்யமான் 12 ஆதித்யர்களில் ஒருவர், குறைவாக அறியப்பட்ட ஆனால் மிகவும் முக்கியமான வேதக் கடவுள். உயிருள்ள ஆன்மாக்களுக்கும் இறந்த ஆன்மாக்களுக்கும் இடையில் ஆரியமான் எவ்வாறு ஒரு இடைத்தரகராகச் செயல்படுகிறார்? நமது சடங்குகளின் ஆசீர்வாதங்கள் நம் முன்னோர்களே அவர்கள் மறுபிறவி எடுத்த பிறகும் கூட சென்றடைவதை உறுதி செய்கிறார் என்பதை கற்றுக்கொள்வோம். இந்த மகத்தான தெய்வத்தின் ஞானத்தையும் அவரது தெய்வீக இருப்பு தர்மத்தை பின்பற்றவும் சரியான பாதையை பின்பற்றவும் நம்மை எவ்வாறு தூண்டுகிறது என்பதை புரிந்து கொள்ள காத்திருங்கள். எனவே தொடங்குவோம். இந்து புராணங்களில் ஒப்பீட்டளவில் குறைவாகவே அறியப்பட்ட கடவுள் ஆரியமான். ஆனால் வேத தெய்வங்களின் தொகுப்பில் அவருக்கு ஒரு முக்கிய இடம் உண்டு. ஆரியமான் 12 ஆதித்யர்களில் ஒருவர். ஆதித்யர்கள் சூரிய தெய்வங்கள், தேவர்களின் தாயான அதிதியின் மகன்கள் மற்றும் காஷ்யப முனிவர். அதிதி எல்லையற்ற மற்றும் எல்லையற்ற பிரபஞ்சத்தை குறிக்கிறது. மேலும் அவரது மகன்கள் இயற்கை கூறுகள், வான நிகழ்வுகள் மற்றும் உலகளாவிய கொள்கைகளுடன் தொடர்புடையவர்கள். காஷ்யபர் ஒரு முனிவர். அவர் பல்வேறு தெய்வீக மற்றும் பூமிக்குரிய உயிரினங்களின் மூதாதையராக அறியப்படுகிறார். தக்ஷ பிரஜாபதியின் மகள்களில் ஒருவரான அதிதி காஷ்யப முனிவரை மணந்தார். காஷ்யப் தனது துறவரத்திற்கும் அறிவுக்கும் பெயர் பெற்றவர். தர்மத்தை, பிரபஞ்ச ஒழுங்கை நிலைநாட்டவும் உலகை ஆதரிக்கவும் கூடிய மகன்களை பெற்றெடுக்க வேண்டும் என்பது அதிதியின் விருப்பமாக இருந்தது. தனது விருப்பத்தை நிறைவேற்ற அதிதி கடுமையான தவம் செய்து தெய்வீக குழந்தைகளைப் பெறுவதற்காக விஷ்ணுவிடம் அர்ப்பணிப்புடன் பிரார்த்தனை செய்தார். அதிதியின் பக்தியால் மகிழ்ந்த விஷ்ணு அவளுக்கு தோன்றி அவள் 12 ஒளிமயமான மகன்களின் தாயாக மாறுவாள் என்றும் அவர்கள் பிரபஞ்ச ஒழுங்கின் பல்வேறு அம்சங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி உலகை ஆளுவார்கள் என்றும் ஆசீர்வதித்தார். அதிதி 12 சிறப்புமிக்க மகன்களை பெற்றெடுத்தாள். அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஆதித்யர்கள் என்று அழைக்கப்பட்டனர். பிரபஞ்ச நல்லிணக்கத்தை பேணுவதில் ஒவ்வொரு ஆதித்யனுக்கும் ஒரு குறிப்பிட்ட பங்கு ஒதுக்கப்பட்டது. இந்த ஆதித்யர்களில் ஒருவரான ஆரியமான் மகத்துவம், சமூக நல்லிணக்கம் மற்றும் விருந்தோம்பலின் அடையாளமாக மாறினார். ஆதித்யர்கள் என்பவர்கள் வாழ்க்கையை நிலைநிறுத்தி பிரபஞ்ச சமநிலையை பராமரிக்கும் நெறிமுறை மற்றும் இயற்கை கொள்கைகளுடன் தொடர்புடைய தெய்வங்கள்.
ஆதித்யர்களின் பெயர்களும் அவர்களின் செயல்பாடுகளும் பின்வருமாறு. 1. வருணன், அண்ட மற்றும் ஒழுக்க ஒழுங்கின் கடவுள், நீர் மற்றும் வானத்துடன் தொடர்புடையவர். 2. மித்ரா, நட்பு, நல்லிணக்கம் மற்றும் ஒப்பந்தங்களின் கடவுள். 3. ஆரியமான், விருந்தோம்பல், சமூக ஒழுங்கு மற்றும் தாராள மனப்பான்மையின் கடவுள். 4. பாகா, செல்வம், செழிப்பு மற்றும் பாதுகாப்பின் கடவுள். 5. அன்ஷுமான், ஒளி மற்றும் சூரிய கதிர்களின் கடவுள். 6. தாதா, உயிரினங்களையும் நிகழ்வுகளையும் உருவாக்கி பாதுகாப்பவர். 7. ஃபஷ்டிரா, தெய்வீக ஆயுதங்களைச் செய்பவர் மற்றும் தெய்வீக கைவினைஞர். 8. சாவித்ரி, காயத்ரி மந்திரத்துடன் தொடர்புடைய ஊக்கமளிக்கும் மற்றும் உயிரைக் கொடுக்கும் தெய்வம். 9. ஊஷா, செழிப்பு, ஊட்டச்சத்து மற்றும் பயணத்தின் கடவுள், மந்தைகள் மற்றும் விலங்குகளின் பாதுகாவலர். 10. சக்ரன், இந்திரன், தேவர்களின் ராஜா, மழை மற்றும் மின்னலின் கடவுள். 11. விவஸ்வன், சூரியனின் சின்னம் மற்றும் மனுவின் தந்தை, மனிதகுலத்தின் மூதாதையர். 12. பர்ஜன்யா, மழை மற்றும் கருவுறுதலுக்கான கடவுள். ஆதித்யர்கள் பெரும்பாலும் பல்வேறு இயற்கை, நெறிமுறை மற்றும் அண்டவியல் கொள்கைகளுடன் தொடர்புடையவர்கள். அவை வாழ்க்கையை ஆதரிக்கின்றன மற்றும் பிரபஞ்சத்தில் சமநிலையை பராமரிக்கின்றன. அவை ரிக்வேதம் மற்றும் பிற வேத நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவர்கள் கூட்டாக உலகை ஆளுகிறார்கள் மற்றும் பரலோக மற்றும் பூமிக்குரிய பகுதிகளுக்கு இடையில் சமநிலையை உறுதி செய்கிறார்கள். ஒவ்வொரு ஆதித்யனும் ஆளுகை, நீதி, படைப்பாற்றல் அல்லது வளர்ப்பு போன்ற பிரபஞ்ச அல்லது சமூக செயல்பாடுகளின் ஒரு குறிப்பிட்ட அம்சத்தை குறிக்கிறார். வேத சடங்குகள் மற்றும் பிரார்த்தனைகளில், குறிப்பாக சூரிய வழிபாட்டின் போது ஆதித்யர்கள் அழைக்கப்படுகிறார்கள். சாவித்ரிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட காயத்ரி மந்திரம் இந்து மதத்தில் மிக முக்கியமான பிரார்த்தனைகளில் ஒன்றாகும், மேலும் ஆதித்யர்களின் ஆன்மீக முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. ஆதித்யர்களின் இருப்பு இயற்கை மற்றும் தார்மீக விதிகளின் பரஸ்பர உறவை நிரூபிக்கிறது மற்றும் மனிதன், இயற்கை மற்றும் தெய்வீகத்திற்கு இடையில் சமநிலையை பராமரிப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை கற்பிக்கிறது. உன்னதமான நற்பண்புகளை மேற்பார்வையிடுதல், உறவுகளில் நல்லிணக்கத்தை பேணுதல் மற்றும் சமூகத்தில் தனிநபர்கள் தங்கள் கடமைகளைச் செய்வதில் வழிகாட்டுதல் போன்ற பணிகள் ஆரியமானிடம் ஒப்படைக்கப்பட்டன. அவர்கள் பித்ரிகளுடன் மூதாதையர் ஆவிகள் இணைந்தனர். அவர்களின் வழிகாட்டிகளாகவும் மத்தியஸ்தர்களாகவும் செயல்பட்டு அவர்கள் மதிக்கப்படுவதையும் நினைவுகூரப்படுவதையும் உறுதி செய்தனர். குறிப்பாக ஆரியமான் தோழமை, மேன்மை மற்றும் சமூக பிணைப்புகளின் இலட்சியங்களை உள்ளடக்குகிறார்.
அவரது பெயர் சமஸ்கிருத மூலச் சொல்லான ஆர்யா என்பதிலிருந்து உருவானது, அதாவது உயர்ந்த அல்லது மதிப்பிற்குரிய. இது அவருக்கு மரியாதைக்குரிய மற்றும் நல்லொழுக்க பண்புகளுடன் இருந்த தொடர்பை வெளிப்படுத்துகிறது. அவர் நீதியான நடத்தையின் பாதுகாவலராகவும், இரக்கம், நீதி மற்றும் சமூக விதிமுறைகளுக்கு மரியாதை போன்ற நற்பண்புகளை ஊக்குவிப்பவராகவும் கருதப்படுகிறார். பித்ரிகள் பெரும்பாலும் மூதாதையர் ஆவிகள் என்று மொழிபெயர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் பித்ருலோகா என்று அழைக்கப்படும் மூதாதையர்களின் உலகில் வசிக்கும் ஒரு குடும்பத்தின் பிரிந்த மூதாதையர்கள். அவர்கள் தங்கள் சந்ததியினரை தொடர்ந்து வழிநடத்தி ஆசீர்வதிக்கும் அரை தெய்வீக மனிதர்களாக கருதப்படுகிறார்கள். இந்து மதத்தில் மூதாதையர்களை மதிப்பது ஒரு முக்கியமான கடமையாக கருதப்படுகிறது. இது பரம்பரை மற்றும் பாரம்பரியத்திற்கான மரியாதையை குறிக்கிறது. பித்ரிலோகாவிற்கு செல்லும் பயணத்தில் இறந்த ஆன்மாக்களை ஆரியமான் வழிநடத்துவதாக கூறப்படுகிறது. இந்த ஆன்மாக்கள் மூதாதையர் உலகில் தங்களுக்குரிய இடத்தை கண்டுபிடிப்பதை அவர்கள் உறுதி செய்கிறார்கள். ஆரியமான் உயிருள்ளவர்களுக்கும் இறந்தவர்களுக்கும் இடையிலான பிணைப்பையும் பலப்படுத்துகிறார். சந்ததியினரால் செய்யப்படும் சடங்குகள், சிராத்தம் மற்றும் தர்ப்பணம் போன்றவை மூதாதையர்களை சென்றடைவதையும் மூதாதையர்களின் ஆசீர்வாதங்கள் அவர்களது குடும்பங்களுக்கு திரும்புவதையும் உறுதி செய்வதே இந்த பாத்திரத்தின் நோக்கமாகும். பாரம்பரிய சடங்குகளான சிரார்த்தம் மற்றும் தர்ப்பணம் ஆகியவை மூதாதையர்களுக்கு காணிக்கை செலுத்துவதை உள்ளடக்கியது. பெரும்பாலும் இந்த சடங்குகளின் வெற்றியை உறுதி செய்யும் தெய்வமாக ஆரியமானை வணங்குகிறது. இந்த சடங்குகளின் போது முன்னோர்களின் சாந்தியையும் குடும்பத்திற்கு ஆசீர்வாதங்களையும் உறுதி செய்வதற்காக உணவு மற்றும் தண்ணீர் வழங்கப்படுகின்றன. இந்த காணிக்கைகளின் பாதுகாவலராக ஆரியமான் காணப்படுகிறார். அவை பித்ருக்களை சென்றடைவதை உறுதி செய்கிறார். இது எள் கலந்த தண்ணீரை மூதாதையர்களுக்கு அர்ப்பணிக்கும் ஒரு சடங்கு. உயிரினங்களுக்கும் மூதாதையர் உலகத்திற்கும் இடையிலான தொடர்பை வலுப்படுத்தும் ஒரு தெய்வீக மத்தியஸ்தராக ஆரியமான் அடையாளமாக அழைக்கப்படுகிறார். ஆரியமான் பரம்பரை மற்றும் மூதாதையர்களின் தொடர்ச்சியை பாதுகாப்பவராக கருதப்படுகிறார். மூதாதையர்களுக்காக செய்யப்படும் எந்தவொரு சடங்குகளும் அல்லது பிரார்த்தனைகளும் வீணாகாமல் இருப்பதை அவர்களின் தெய்வீக பொறுப்பு உறுதி செய்கிறது. அந்த மூதாதையர்கள் மறுபிறவி எடுத்திருந்தாலும் கூட அவை உயிருள்ளவர்களுக்கும் இறந்த அல்லது மறுபிறவி எடுத்த ஆன்மாக்களுக்கும் இடையே ஒரு பாலமாகச் செயல்பட்டு பிரசாதத்தின் ஆவி மற்றும் சக்தி, சிரத்தை அல்லது தர்ப்பணம் போன்றவை சம்பந்தப்பட்ட ஆன்மாவைச் சென்றடைவதை உறுதி செய்கின்றன. இந்து நம்பிக்கையின்படி சடங்குகள் காலம் மற்றும் இடத்தால் கட்டுப்படுத்தப்படவில்லை. இந்த சடங்குகள் மூலம் பெறப்படும் நற்பண்புகளும் ஆசீர்வாதங்களும் ஆன்மீக சக்தியாக கருதப்படுகின்றன. இது பொருள் உலகத்திற்கு அப்பாற்பட்டது.
தெய்வீக மத்தியஸ்தரான ஆர்யமான் ஆன்மாவே, அது மறுபிறவி எடுத்திருந்தாலும் கூட, அடையாளம் கண்டு இந்த ஆற்றல்களை ஆன்மா இருக்கும் இடத்திற்கு, அது பித்ருலோகம், பூமி அல்லது வேறு உலகமாக இருந்தாலும், கடத்துகிறார். மூதாதையர்களுக்கு சடங்குகளைச் செய்பவர்களுக்கு ஆரியமானின் தெய்வீக வேலை இதை உறுதி செய்கிறது. அவர்கள் போற்றும் ஆன்மா மூதாதையர் உலகில் இல்லாவிட்டாலும் அவர்களின் செயல்கள் அர்த்தமுள்ளதாகவும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் இருக்கும். சந்ததியினராக அவர்களின் தர்மம் நிறைவேற்றப்படுகிறது. மேலும் அவர்களின் காணிக்கைகளின் தகுதி அவர்களின் மூதாதையர்களை அவர்களால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத வழிகளில் சென்றடைகிறது. விருந்தோம்பல், நட்பு மற்றும் வீரத்தின் கடவுளாக ஆரியமான் முக்கிய பங்கு வகிக்கிறார். வேதங்களில் சமூக உறவுகள் மற்றும் ஒப்பந்தங்களின் புனிதத்தன்மையை கையாளும் பாடல்களில் ஆரியமான் அழைக்கப்படுகிறார். மனித தொடர்புகளில் தர்மத்தின் சமூக மற்றும் பிரபஞ்ச சட்டம் பாதுகாவலராக அவரது பங்கை வலியுறுத்துகிறார். அவரது சில பாத்திரங்கள் கீழே. உறவுகளின் பாதுகாவலர். ஆரியமான் நட்பு மற்றும் கூட்டணிகளை புனிதப்படுத்தி வலுப்படுத்தும் உறவுகளின் கடவுளாக கருதப்படுகிறார். பண்டைய வேத கலாச்சாரத்தில் அவை பெரும்பாலும் விசுவாசம் மற்றும் பரஸ்பர மரியாதைக்கான பிரமாணங்களுடன் தொடர்புடையவை. திருமணங்கள் மற்றும் விருந்தோம்பல். குடும்பங்கள் மற்றும் சமூகங்களை ஒன்றிணைக்கும் திருமணங்கள் மற்றும் விழாக்களில் ஆரியமான் அழைக்கப்படுகிறார். அவர்கள் திருமண உறவுகளை நல்லிணக்கம் மற்றும் செழிப்புடன் ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுகிறது. இது அவர்களை குடும்பம் மற்றும் சமூக பிணைப்புகளின் பாதுகாவலர்களாக ஆக்குகிறது. பிரபஞ்ச ஒழுங்கு. ஆதித்யனாக ஆரியமான் ரீதத்தை சத்தியம் மற்றும் பிரபஞ்ச ஒழுங்கின் கொள்கைகள் நிலைநிறுத்துகிறார். மனித தொடர்புகள் தெய்வீக நீதி மற்றும் நல்லிணக்கத்திற்கு ஏற்ப இருப்பதை உறுதி செய்கிறார். சூரிய மற்றும் தெய்வீக தொடர்பு. மற்ற ஆதித்யர்களைப் போலவே ஆரியமானுக்கும் சூரிய தொடர்பு உள்ளது. அவற்றின் இருப்பு சூரியனின் உயிர் கொடுக்கும் மற்றும் சுத்திகரிக்கும் பண்புகளுக்கு பங்களிக்கிறது. பூமியில் கருவுறுதல், வளர்ச்சி மற்றும் செழிப்பை உறுதி செய்கிறது. பயணம் மற்றும் வழிகாட்டுதல். ஆரியமான் சில நேரங்களில் பயணிகளின் வழிகாட்டியாகவோ அல்லது பாதுகாவலராகவோ கருதப்படுகிறார். நீண்ட பயணங்கள் அல்லது இலக்கு மாற்றங்களின் போது பாதுகாப்பான மற்றும் கௌரவமான பயணத்தை உறுதி செய்கிறார். நவீன காலத்தில் ஆரியமானின் வழிபாடு மற்ற தெய்வங்களைப் போல பரவலாக இல்லை. ஆனால் வேதங்களின் சடங்குகள் மற்றும் பாடல்களில், குறிப்பாக ரிக்வேதத்தில் அவர் முக்கியமானவராக இருக்கிறார். மனித உறவுகளில் நியாயம், மரியாதை மற்றும் சகோதரத்துவ உணர்வை பேணுவதில் அவரது செல்வாக்கை உருவகமாக காணலாம். அவரை உயர்ந்த நல்லொழுக்கத்தின் காலத்தால் அழியாத அடையாளமாக காட்டுகிறார். ஆரியமான் பகவான் பற்றி உங்களுக்கு புதிய தகவல்கள் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். சேனலை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இது என்னை மேலும் புதிய மற்றும் தனித்துவமான வீடியோ கதைகளை உருவாக்க ஊக்குவிக்கிறது. நன்றி.